அமேசான் மழைக்காடுகளில் பல அழகான நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. அவற்றில் ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி மிகவும் பிரபலமானது. இது உலகின் மிக உயரமான தடையற்ற நீர்வீழ்ச்சியாகும். குக்குயன் நீர்வீழ்ச்சி மற்றும் யூடாக் யூரே நீர்வீழ்ச்சி போன்றவையும் உள்ளன. ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வெனிசுலாவில் உள்ள கனேமா தேசிய பூங்காவில் அமைந்துள்ளது. இது உலகின் மிக உயரமான தடையற்ற நீர்வீழ்ச்சியாகும். இதன் உயரம் தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது மீட்டர் மற்றும் எண்ணூற்று ஏழு மீட்டர் வரை தடையின்றி விழுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி சுருநாற்றில் கலக்கிறது. இந்த நீர்வீழ்ச்சி இருபதாம் நூற்றாண்டில்தான் வெளி உலகிற்கு தெரிய வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க விமானி ஜிம்மி ஏஞ்சல் என்பவர் தங்கத்தை தேடி மலைகளின் மேல் பறந்து சென்றபோது இந்த நீர்வீழ்ச்சியை கண்டார். அதன் பிறகே இந்த நீர்வீழ்ச்சி வெளி உலகிற்கு தெரிய வந்தது. எனவே அவரது பெயரால் இது ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வீழ்ந்து கொண்டிருக்கிறது. செவ்விந்தியர்கள் இதனை சுருண்மேரு என்று அழைத்தனர். இது உள்நாட்டு மக்களின் சொத்து. உள்நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்று என்பதால் இந்த நீர்வீழ்ச்சியை கீரிபாகுபாய் வீணா என்ற பெயரில் அழைக்குமாறு வெனிசுலா ஜனாதிபதி ஹீகோ சாவேஸ் இரண்டாயிரத்து ஒன்பதில் அறிவித்தார். இதற்கு நீர்வீழ்ச்சி மிகவும் ஆழமான இடத்தில் விழுதல் என்பது பொருளாகும். ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி அமேசான் மழைக்காடுகளுக்கு ஒரு தனி அழகை சேர்க்கிறது. இது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து விழும் நீர் காடுகளில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு நீர் ஆதாரமாக உதவுகிறது. உள்ள கனேமா தேசிய பூங்காவில் அமைந்துள்ளது. இதன் உயரம் சுமார் அறுநூற்று எழுபத்து நான்கு மீட்டர் ஆகும். இந்த நீர்வீழ்ச்சி குகேனன் டேபுய் என்ற மேட்டு நிலத்திலிருந்து உருவாகிறது. குகேனன் டேபுய் என்பது ஒரு தனித்துவமான மலை அமைப்பாகும். இதன் உச்சியில் ஒரு பெரிய சமவெளி உள்ளது. அதில் இருந்து பல ஆறுகள் உருவாகி நீர்வீழ்ச்சியாக கீழே விழுகின்றன. குகேனன் நீர்வீழ்ச்சி அமேசான் மழைக்காடுகளுக்கு ஒரு தனி அழகை சேர்க்கிறது. இது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
இந்த நீர்வீழ்ச்சியில் இருந்து விழும் நீர் காடுகளில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு நீர் ஆதாரமாக உதவுகிறது. இந்த நீர்வீழ்ச்சியை சுற்றியுள்ள காடுகளில் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழ்கின்றன. குகேனன் நீர்வீழ்ச்சி இருபதாம் நூற்றாண்டில்தான் வெளி உலகிற்கு தெரிய வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் பிரிட்டிஷ் மலையேறுபவர் ஃப்ரெடரிக் கார்ட்டர் என்பவர் இந்த நீர்வீழ்ச்சியை கண்டார். அதன் பிறகே இந்த நீர்வீழ்ச்சி வெளி உலகிற்கு தெரிய வந்தது. குகேனன் நீர்வீழ்ச்சி அமேசான் மழைக்காடுகளின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது அந்த காடுகளின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. யுடாஜ் யூரே நீர்வீழ்ச்சி வெனிசுலாவில் உள்ள பொலிவர் மாநிலத்தில் உள்ள கானேமா தேசிய பூங்காவில் அமைந்துள்ளது. இதன் உயரம் சுமார் எழுநூற்று பதினைந்து மீட்டர் ஆகும். இந்த நீர்வீழ்ச்சி அவுயான் டெபுய் என்ற மேட்டு நிலத்திலிருந்து உருவாகிறது. அவுயான் டெபுய் என்பது ஒரு தனித்துவமான மலை அமைப்பாகும். இதன் உச்சியில் ஒரு பெரிய சமவெளி உள்ளது. அதிலிருந்து பல ஆறுகள் உருவாகி நீர்வீழ்ச்சியாக கீழே விழுகின்றன. யூடாஜ் யூரே நீர்வீழ்ச்சி அமேசான் மழைக்காடுகளுக்கு ஒரு தனி அழகை சேர்க்கிறது. இது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியில் இருந்து விழும் நீர் காடுகளில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு நீர் ஆதாரமாக உதவுகிறது. இந்த நீர்வீழ்ச்சியை சுற்றியுள்ள காடுகளில் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழ்கின்றன. யுடாஜ் யூரே நீர்வீழ்ச்சி இருபதாம் நூற்றாண்டில்தான் வெளி உலகிற்கு தெரிய வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் பிரிட்டிஷ் மலையேறுபவர் ஃப்ரெடரிக் கார்ட்டர் என்பவர் இந்த நீர்வீழ்ச்சியை கண்டார். அதன் பிறகே இந்த நீர்வீழ்ச்சி வெளி உலகிற்கு தெரிய வந்தது. யுடாஜ் யூரே நீர்வீழ்ச்சி அமேசான் மழைக்காடுகளின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது அந்த காடுகளின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது.
இந்த நீர்வீழ்ச்சியில் இருந்து விழும் நீர் காடுகளில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு நீர் ஆதாரமாக உதவுகிறது. அல்ல. ஆனால் சில நீர்வீழ்ச்சிகள் ஆழமான குளங்கள் மற்றும் வலுவான நீரோட்டங்களை கொண்டுள்ளன. எனவே அங்கு நீந்தும் போது கவனமாக இருக்க வேண்டும்.